மதுரையில் சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு பெண்களுக்கான சாரி விடுதலை வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு நமது பாரம்பரிய ஆடையான சேலையினை பெண்கள் அனைவரும் உடுத்தி பாதுகாத்திட வேண்டும் என்ற தலைப்பில் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் விடுதலை வாக்கத்தான் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் இளங்குமரன் மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நடைபயணத்தை முல்லை பெரியாறு கால்வாய் பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் மார்நாடு கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பெண்களுக்கான சாரி வாக்கத்தான், சிறுவர்களுக்கான மெல்லோட்டம் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. ஒத்தக்கடையில் துவங்கி நரசிங்கம் கோவில் வரை சென்று திரும்பினர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. வாக்கத்தானில் தமிழர் வீர விளையாட்டு பேரவையின் நீலமேகம், கதிரேசன், தினகரன், பிலால் ராஜா மற்றும் ஆறு வயது சிறுவர்கள் முதல் அறுபது வயது முதியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.